டெல் அவிவ் அருகே மருத்துவமனை ஒன்றில் ஈரான் ஏவுகணை தாக்கியதை அடுத்து கொந்தளித்து போன இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் ஈரானின் அயத்துல்லா ஹமேனியை உயிருடன் விடுவதாக இல்லை என தெரிவித்தார். இஸ்ரேலின் மருத்துவமனை மீதான தாக்குதலுக்கு கமேனி பொறுப்பேற்க வேண்டும் என்று இஸ்ரேல் ஹார்ட்ஸ் தெரிவித்தார். கோழைத்தனமான ஈரானிய சர்வாதிகாரி பதுங்கு குழியில் ஆழத்தில் அமர்ந்து கொண்டு இஸ்ரேலில் உள்ள மருத்துவமனைகள் மற்றும் குடியிருப்பு கட்டிடங்கள் மீது ஏவுகணைகளை வீசுகின்றார். இவை மிகவும் கடுமையான வகையான போர்க்குற்றங்கள். ஹமேனி தன்னுடைய குற்றங்களுக்கு பொறுப்பேற்கப்படுவார் என அவர் சமூக ஊடகத்தில் பதிவிட்டார். மேலும் இஸ்ரேல் ராணுவம் தங்களால் இயன்ற அனைத்தையும் மேற்கொண்டு ஹமேனியை பழிவாங்கும் எனவும் அவர் சபதம் எடுத்துள்ளார். இஸ்ரேலுக்கு கடும் அச்சுறுத்தலாக நீடித்து வரும் ஈரானுக்கு எதிராக தாக்குதலை உக்கிரப்படுத்த வேண்டும் என தாமும் பிரதமர் நெதன்யாகு ராணுவத்தை அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஆனால் தெற்கு இஸ்ரேலில் உள்ள ஒரு மருத்துவமனையை தாக்கியது அது இஸ்ரேலிய ராணுவம் மற்றும் உளவுத்துறை தளம் என்றும் சுகாதார வசதி அல்ல என்றும் ஈரான் விளக்கமளித்துள்ளது. சொரோகா மருத்துவமனை வளாகத்தில் அமைந்துள்ள இஸ்ரேலிய ராணுவ கட்டளை மற்றும் புலனாய்வு தளம் மற்றும் ராணுவ புலனாய்வு முகாம் ஆகியவை இலக்கு வைத்தே ஏவுகணை தாக்குதல் முன்னெடுத்துள்ளதாக தெரிய வருகிறது. இஸ்ரேலிய படைகள் தெஹ்ரானில் மட்டும் 50க்கும் மேற்பட்ட இலக்குகளை தாக்கியதாக கூறப்படுகிறது. அவற்றில் யுரேனியம் செறிவூட்டல் தொடர்பான வசதிகள் அடங்கும் என்று தெரிய வருகிறது. இருப்பினும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நிபந்தனையற்ற சரணடைதல் என்ற வலியுறுத்தலை ஈரான் நிராகரித்துள்ளது. அது மட்டுமன்றி இஸ்ரேலுடன் இணைந்து தாக்குதலில் ஈடுபட வேண்டாம் என்ற மிரட்டலும் விடுத்திருக்கின்றது. சொரோகா மருத்துவமனை தாக்கப்பட்டதை போர்க்குற்றம் என சீரும் இஸ்ரேல் ஹமாஸ் படைகளை ஒழிப்பதாக கூறிக்கொண்டு காசாவில் உள்ள 36 மருத்துவமனைகளை குண்டு வீச்சால் தரைமட்டமாக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.